Maars media நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
எனதருமை kanni rasi அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 2025ஆம் ஆண்டு july மாதம் ராசி பலன். அப்பாடா, 6 மாதம் ஓடி போச்சு ஐயா, இப்போ 7ஆம் மாதம். சரி, 6 மாதத்தில் என்ன நடந்தது உங்களுக்கே தெரியல, என்னடா நடந்தது அப்படின்னு உட்காந்து யோசிச்சா தான் ஆஹா இப்படியெல்லாம் போயிருக்கு அப்படின்னு. சரி, இனி வரும் காலம் வசந்த காலமா பார்க்கலாமா? இப்போ 2025 july மாத ராசி பலன் அப்படின்னு பார்க்கும்போது மாத கிரகங்களை ஆராய்ச்சிகளை அப்படியே எடுக்கும்போது உங்களோட 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் 2, 9 கூடிய அதிபதி சுக்கிர பகவான் ஆட்சி அமைச்சு சஞ்சாரம் பண்றார். பாக்கிய அதிபதி பாக்கியஸ்தானத்திலே. ஸோ ஓரளவுக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். அதேமாதிரி மனசில் இருந்த கவலைகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். தந்தையார் ஆதரவாக இருப்பார்கள். தந்தை வழி சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள், அதாவது பிதுரார்ஜித சொத்துக்கள். அதேமாதிரி அந்த மூத்த உடன்பிறப்புகளின் மூலமாக இருந்து வந்த சிறு சிறு குழப்பங்கள் குறையும். ஒரு உத்தியோகத்தில் முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்குங்க. தொழில் வியாபாரமும் பரவாயில்லை. அந்த தனவரவுக்காக நீங்கள் என்ன பாடுபடணுமோ அது கண்டிப்பாக பாடுபடுவீங்க. அது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். 26/7/2025 முதல் இந்த சுக்கிர பகவான் எங்கே வராருன்னு பார்த்தீங்கன்னா ஜீவனஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 10ஆம் இடத்துல குருவுடன் இணைந்து குருச்சுக்குர யோகத்தை கொடுக்குறார். இந்த இடத்துல என்ன அப்படின்னா 10ஆம் இடம் அப்படிங்கும்போதே உத்தியோகத்தில் கொஞ்சம் பிரச்சனைகள் எழலாம், கவனமாக இருக்கணும். ஏன்னா வேலை பளு அதிகமாக இருக்கும், அதனால கவனமாக இருக்கணும். அடுத்தபடியாக அந்த ஜீவனம் எப்படி விருத்தி அடையணுங்கிறத பார்ப்பீங்க. சில பேருக்கு உத்தியோக மாற்றம் கூட கிடைக்கும். இந்த வேண்டாம் வேற உத்தியோகத்துக்கு போகலாம், இல்லை வேற தொழில் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு வரலாம். அதேமாரி கவனமாக இருக்கணும் ஒவ்வொரு விஷயத்துலையும். சரியா? அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஜீவனஸ்தானத்தில் விரையாதிபதி சூரிய பகவான் மற்றும் 4, 7 கூடிய அதிபதி குரு பகவான். இந்த 4, 7 நாள் ரொம்ப விசேஷம். ஏன்னா கலத்திராதிபதி சுகாதிபதி, இந்த 4, 7 கூடிய அதிபதி குரு பகவான், அவரோட விரையாதிபதி அதாவது செலவை வைக்கக்கூடிய சூரிய பகவான் 10ஆம் இடத்துல இருக்கார். ஸோ உத்தியோகத்துக்காக சில செலவுகளை மேற்கொள்வீர்கள். அதேமாதிரி தொழில் வியாபாரத்தை அபிவிருத்தி செய்ய வேண்டும் அப்படிங்கிறதுனாலே சில மாற்றங்களுக்காக செலவுகளை செய்வீர்கள். வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்திற்காக சில செலவுகளை மேற்கொள்வீர்கள். சில பேருக்கு சொத்து சேர்க்கை உண்டாகும். வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு யோகம் கண்டிப்பாக அமையும். குரு பகவான் பார்த்தீங்கன்னா பார்வை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5ஆம் பார்வை உங்களோட தனவாக்கு குடும்ப ஸ்தானத்தை பார்க்குறார். சூப்பர். தனவரவு அப்படியே வரும். நீங்கள் எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு கண்டிப்பாக ஒரு தனவரவு கண்டிப்பாக வரும். அடுத்தபடியாக 7ஆம் பார்வை உங்களோட சுகஸ்தானத்தை பார்க்குறார். சுகத்துக்கே ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஜாலியோ ஜிம்கானா சந்தோஷமாக இருப்பீங்க. அதேமாதிரி உறவுகள் இந்த நேரத்தில் உங்களுக்கு கை கொடுப்பாங்க. வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்கள்லாம் உங்களுக்கு அற்புதமாக இருக்குங்க. இந்த நேரத்தில் அரசியல்வாதிகளுக்கெல்லாம் அற்புதமான ஒரு மாதமாக இருக்கும். அடுத்தபடியே 9ஆம் பறவை உங்களோட பகைருண ரோகஸ்தானத்தை பார்க்குறார். பகைருண ரோகஸ்தானம் அப்படிங்கும்போதே உத்தியோகத்தில் கொஞ்சம் மறைமுக எதிர்ப்புகள் இருந்தாலும் அதை முறியடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். அதேமாதிரி கடனை குறைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்திலிருந்து வந்த பின்னடைவுகள் விலகும். 17/7/2025 முதல் இந்த சூரிய பகவான் எங்கே வர்றாருன்னு பார்த்தீங்கன்னா அதி அற்புதமாக லாபஸ்தானத்துக்கு வந்துடுறார். லாபஸ்தானத்துக்கு வந்தோடனே தொழிலை எப்படி பண்ணணும் திட்டம் போடுவீங்க. ஏன்னா இந்த சூரிய பகவான் உங்களுக்கு விரையாதிபதி. விரையாதிபதி அப்படிங்கும்போது உத்தியோகத்தில் ஒரு என்ன பண்ணணும், செலவு பண்ணால் நமக்கு நல்ல உத்தியோகம் அப்படின்னு திட்டம் போடுவீங்க. அதேமாதிரி தொழிலையும் அப்படி தான். வியாபாரம் எப்படி பண்ணணும், என்னென்ன அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணணும், எப்படி பண்ணணும், பண்ணினா நமக்கு வெற்றி அப்படின்னாலே ஒரு செலவு தானே. அந்த செலவை அற்புதமாக செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும்னாலும் லாபம் கண்டிப்பாக கிடைக்கும். அதன் மூலமாக கண்டிப்பாக லாபங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. சில பேருக்கு புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் அற்புதமாக கிடைக்குங்க. அடுத்தபடியாக 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் உங்கள் ராசிநாதனும் ஜீவனாதிபதியுமான புதன். அதனால திட்டம் போடுவீங்க. புதன்னாலே அறிவுக்காரகன். உங்களுக்கு இயற்கையிலேயே அறிவு உண்டு. எப்படின்னா எப்படி பண்ணினா ரொம்ப விசேஷம். ஒன்றும் இல்லை, ஒரு சாதாரண ஹோஸ் பைப்பு வாங்க போகிறீங்க, அதோட ரேட்டு வந்து ஒரு 200 ரூபான்னு வைங்க. ஆனால் அதை வந்து 10 கடையில் விசாரிப்பீங்க, எப்படி என்ன ஏது அப்படின்னு. அதே ஹோஸ் வந்து எதிர்த்தாப்புல இருக்கிற கடையிலேயே 150 ரூபாய்க்கு கொடுப்பான். அப்போ அதை அந்த மாதிரி யோசிக்கக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. அதனால் யோசித்து அதை செய்வீங்க. அதனால விட இந்த ஜீவனாதிபதி உங்கள் ராசிநாதன் 11ஆம் இடத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷம். கல்வி பயில மாணவ மாணவிகள் கல்வியில் அதிக அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை காண்பார்கள். அடுத்தபடியாக எழுத்து மற்றும் அச்சுத்துறையில் இருக்கும் அன்பர்களுக்கு புதிய வாய்ப்புகள் மிளிரும். அடுத்தபடியாக 17/7/2025 முதல் வக்ரகதியில் அந்த புத பகவான் ஜீவனஸ்தானத்துக்கு வந்துடுறார். அவர் வக்ரகதியில் இருந்தாலும் சரி, எப்படி வேகமாக வந்தாலும் சரி, பின்னாடி வந்தாலும் சரி, 10ஆம் இடம் அப்படிங்கும்போதே உத்தியோகத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இடமாற்றம், ஏன்னா மறுபடியும் கொஞ்சம் பிரச்சனைகள் வரலாம் அப்படிங்கிறனால ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. அடுத்தபடியாக விரயஸ்தானம் அப்படிங்கிற 12ஆம் இடம் அயன சயன மோட்சஸ்தானம். அங்கே எங்கே யார் இருக்கா பார்த்தீங்கன்னா 3, 8 குடை அதிபதி செவ்வாய் மற்றும் கேது. அதாவது ரெண்டு பேரும் சேர்ந்துருக்கிறது ஒரு பெரிய இது. என்னன்னா கேதுவோடு எந்தெந்த கிரகங்கள் சேருதோ இந்த கேது அவங்களை அப்படியே அமைக்கிடுவாங்க. செவ்வாய் யாரு? உணர்ச்சிக்காரகன், ரத்தம், வேகம், உத்வேகம் எல்லாமே அவர் தான். அப்போ அவரை அப்படியே அமுக்கிறதுனால என்ன ஆகும்? முயற்சிகளை அமுக்குவார். எதுக்காக? உங்களுக்கு ஒரு ஞானம் கிடைக்கணும்னு. ஒரு வேகமாக செய்கிற காரியம் எப்போவுமே சரிப்பட்டு வராது. அதே சமயம் விவேகமான வேகத்தோடு ஒரு காரியத்தை செய்யுங்க, கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். கரெக்டாக புத்திசாலியாக வேலை செய்யணும், அதுதான் ரொம்ப விசேஷம். அப்போ இந்த கேதுவை செவ்வாயோட சேர்றதுனால கொஞ்சம் டென்ஷன் இருக்கும். அதுவும் 12ஆம் இடம் அப்படிங்கிறதுனால செலவு செலவு செலவு, வரவு எட்டனா செலவு பத்தனா, கடைசியில் துந்தனா. அப்படி பண்ணினா என்ன அர்த்தம்? அதனால யோசிக்கணும்.
என்ன யோசிக்கணும்? இப்போ உங்களுக்கு ஒரு டிவி வாங்கணும், என்ன அது இப்போ 55ல் கிடைக்கிறது, 75ல் கிடைக்கிறது, 105ல் கிடைக்கிறது, சென்டிமீட்டரில் ஏதோ வாங்கணும். ஆனால் என்ன நமக்கு தேவை அதை மட்டும் யோசிக்கணும். நமக்கு சப்போஸ் 43 போதும், 42 போதும், கொஞ்சம் ஏதோ சின்னதாக இருந்தால் போதும், இல்லை 55 ரைட். என்ன, அளவுக்கு அதிகமான ஆசைகளை குறைத்து கொள்ள வேண்டும், அளவுக்கு அதிகமான கோபத்தை குறைத்து கொள்ள வேண்டும். அடுத்தபடியே இடமாற்றம் இனிமையாக இருக்கும். அதேமாரி உடன் பிறப்புகள், அதுவும் இளைய உடன் பிறப்புகள்லாம் கொஞ்சம் பிரச்சனை பண்ணுவாங்க. அஷ்டமாதிபதி அப்படிங்கிறதுனால உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரிலாம் வரும். அதனால் கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. 29/7/2025 முதல் இந்த செவ்வாய் பகவான் எங்கே வராருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ஜென்மஸ்தானத்துக்கு வந்துடுவார். ஜென்மஸ்தானத்தில் செவ்வாய் வந்தாலே டென்ஷன் அதிகமாகும், ரத்தம் அதிகமாகும், கோபம் அதிகமாகும். அதனால கொஞ்சம் அப்படியே அந்த இரத்த கொதிப்பு வந்துடக்கூடாது. அதனால கவனமாக இருக்கணும். உணர்ச்சி வேகத்தோடு செய்கிற காரியங்கள்லாம் சில நேரங்கள்லாம் உங்களை கவுத்து விட்டுரும். அதனால இப்போ எடுத்தோம் கவிழ்த்தோம் அப்படின்னு நடந்துக்கப்படாது. கவனமாக இருந்தீங்கன்னா ரொம்ப வெற்றி. இருந்தாலும் ஜென்மராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் சில அற்புதமான காரியங்களை கொடுப்பார். என்னன்னா உத்தியோகத்தில் உங்களோட பவர் என்னங்கிறத காமிப்பீங்க, புரியுதா? உங்களோட பவர் என்னன்னு. ஏன்னா இடம் கொடுத்த புத பகவான் உங்களோட லாபஸ்தானத்தில் இருக்கார். அந்த லாபஸ்தானம் அதுக்கப்புறம் ஜீவனஸ்தானத்துக்கு வந்துடுறார். ஸோ உத்தியோகம் நிமித்தமாக நீங்கள் எடுக்கிற காரியங்கள் சிறப்பாக இருக்கும். தொழில் வியாபாரம் அற்புதமாக இருக்கும். செவ்வாய் பகவான் உங்களுக்கு ரொம்ப லக்காக இருக்கும். அடுத்தபடியாக பகைருண ரோகஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 6ஆம் இடத்துல ராகு. 6ஆம் இடத்துல ராகு அப்படிங்கும்போதே கொஞ்சம் உங்களுக்கு ரொம்ப அற்புதமான முன்னேற்றம் அருமையாக இருக்கும். இருந்தாலும் குருவோட பார்வையும் இருக்கிறதுனால சூப்பரோ சூப்பர், ரொம்ப அற்புதமாக எல்லாத்தையும் சமாளிப்பீங்க. என்ன விஷயமா இருந்தாலும் சமாளிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குங்க. ஏன்னா 12ஆம் இடம் மறைவு ஸ்தானம், அந்த மறைவு ஸ்தானத்தில் கேது, அதே சமயம் 6ஆம் இடம் மறைவு, மறைவு ஸ்தானத்தில் ராகு. அப்போ கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். ரொம்ப நாளாக அந்த ராகு கேதுவோட பிடியில சிக்கி தவித்த நீங்கள் இப்பொழுது கொஞ்சம் ஆசுவாசப்படுத்தி ஒரு வெற்றி பாதையை நோக்கி அடியெடுத்து வைப்பீர்கள். அடுத்தபடியாக கலத்திரஸ்தானம் 7ஆம் இடத்துல 5 6 கூடிய அதிபதி சனீஸ்வர பகவான். இதுதான் கொஞ்சம் பிரச்சனை. ஏன்னா 7ஆம் இடம் அப்படிங்கும்போதே என்ன அங்கே வந்து ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணம் அந்த மாதிரி ஒரு இடத்துல இருந்தால் சசயோகம். ஆனால் இந்த கேந்திரஸ்தானத்தில் இருக்கிறது கொஞ்சம் அது, ஏன்னா கண்டகச்சனிங்கும் போது பிரச்சனையை கொடுக்கும். ஏன்னா 7ஆம் இடத்துல இருந்துட்டா 7ஆம் பருவம் உங்கள் ஜென்மராசியை பார்ப்பார். ஸோ பிரச்சனை. எப்போவுமே சனீஸ்வர பகவான் நம்மளை பார்க்கலாமா? அதுக்கு தானே கண்ணை கட்டி வச்சுருக்காங்க, சரியா? ஏன்னா நம்மளாம் தர்மவானாக இருக்கணும், தர்மங்கள் பண்ணிட்டு அடுத்த வாழ்க்கை எதுவும் கெட்டது நினைக்கக்கூடாது, அடுத்த வாழ்க்கை நிறைய நல்லது செய்யணும், நீடி பீப்புளுக்கு நிறைய நல்லது செய்யணும், இந்த மாதிரிலாம் எண்ணங்களை நம்ம வளர்த்துக்கணும். அதே மாதிரி மாற்றுத்திறனாளிக்கு உதவி செய்யணும். அந்த மாதிரிலாம் நம்மளே நம்ம பழச்சிக்கணும், நம்மளே ஜாலியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. அதுக்காகத்தான் இந்த நீதி தேவன் அவர் கண்ணை கட்டிக்கிட்டு நமக்கு சில வேலைகளை காமிக்கிறார். அப்போ நம்ம கவனமாக இருக்கணும் ஒவ்வொரு விஷயத்துலையும், சரியா? அப்போ நிறைய நல்லது பண்ணணும். நல்லது அப்படின்னா என்ன விஷயம், நல்லது என்ன, கெட்டது என்ன, அது ஒவ்வொரு மாறுபடும் ஒவ்வொருத்தருக்கு. ஆனால் என்ன அப்படின்னா நல்லது அப்படிங்கிறது என்னன்னா, நீடி பீப்புளுக்கு நம்ம என்ன செய்கிறோமோ அது நல்லது. அவங்களுக்கு என்ன தேவையோ அதை குணமறிந்து செய்வது மிகுந்த நன்மையை தரும். அதேமாரி கண்டகச்சனி அப்படிங்கும்போது வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் பாதிக்கப்படக்கூடும், இல்லைன்னா உங்களோட உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படக்கூடும். அதனால கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. இருந்தாலும் 13/7/2025 முதல் இந்த சனீஸ்வர பகவான் வக்ரகதி அடையிறது பரவாயில்லை, கொஞ்சம் ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கலாம். இருந்தாலும் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. சரி, இந்த மாதம் முழுவதும் ஏதாவது ஒரு ஸ்லோகம் சொன்னால் ரொம்ப நல்லதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் ஸ்ரீ உமா மகேஸ்வரியை நமக. இதை சொல்ல சொல்ல பார்வதி தேவியோட அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலமாக ஒரு மன தைரியம் அதிகமாகும். நீங்கள் எடுக்கிற காரியங்கள் சிறப்பாக அமையும். அடுத்தபடியாக மாதம் முச்சுடும் முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க, ரொம்ப விசேஷம். ஏன்னா உங்களோட விரயஸ்தானத்தில் இருக்கார். அப்போ உங்களோட செலவுகள் கொஞ்சம் கட்டுப்படணும் அப்படிங்கிறதுனால இந்த முருகப்பெருமான் வழிபாடு செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமான் சன்னதிக்கு சென்று வள்ளி தேவசேனா சமேத எம்பெருமான் முருகப்பெருமானை நெய்தீபமேற்றி செவ்வரளி மாலை கொண்டு வழிபாடு செய்ய கண்டிப்பாக சுபிக்ஷங்கள் உண்டாகும். அடுத்தபடியாக சனீஸ்வர பகவானுக்கு சனிக்கிழமை சனிக்கிழமை எள் தீபம் போடுங்க, சனி பகவான் காயத்ரி சொல்லுங்க. அது அடுத்தபடியாக குரு பகவானுக்கு வியாழக்கிழமைகளில் நெய் தீபம் ஏற்றி குரு பகவான் காயத்ரி சொல்றது ரொம்ப ரொம்ப விசேஷமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சிறு பரிகாரங்களின் மூலம் 2025ஆம் ஆண்டு ஜூலை மாதம் அற்புதமான ஏற்றம் தரும், மாற்றம் தரும், முன்னேற்றங்களை அள்ளித்தரும் மாதமாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.